மறைந்த நடிகர் ராஜேஷின் உடல் Embalming செய்வதற்காக சென்னை போரூரில் உள்ள ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுவிட்டது. அவருடைய மகள் Canada வில் இருந்து வர வேண்டும் என்பதால் அவர் வரும் வரைக்கும் ராஜேஷின் உடலை பதப்படுத்த மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுவிட்டது. 150 திரைப்படங்களுக்கு மேல் நடித்த நடிகர் ராஜேஷ் நேற்றைய தினம் திடீரென காலமானார். அவருக்கு வயது 75. ராஜேஷ் பன்முகத்திறன் கொண்டவர். இவர் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியை சேர்ந்தவர். இவர் PUCயில் தேர்ச்சி பெறாவிட்டாலும் கூட புரசைவாக்கத்தில் உள்ள செயின்ட் பால் உயர்நிலைப் பள்ளி மற்றும் திருவல்லிக்கேணியில் உள்ள உயர்நிலைப் பள்ளி ஆகியவற்றில் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். அப்போதுதான் அவருக்கு அவள் ஒரு தொடர்கதை படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. சிறிய ரோல் தான். பின்னர் கன்னி பருவத்திலே படத்தில் வடிவுக்கரசியுடன் நடித்திருந்தார். அவருடைய நடிப்பு தனி ஸ்டைல் பெற்றிருக்கும். அந்த கதாபாத்திரத்திலேயே ஊறி விடுவார். டப்பிங் கலைஞரும் கூட. இதனால் அவருடைய டயலாக் டெலிவரியும் சிறப்பாக இருக்கும். கல்லூரியில் படிக்காவிட்டாலும் அவர் மேதைதான். அவரது அறையில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் உள்ளன. தனது கல்வியை கற்றலில் இல்லாமல் வாசிப்பில் மேம்படுத்தி கொண்டார். KK நகரில் ஷூட்டிங் நடத்துவதற்கான பங்களாவை கட்டிய முதல் தமிழ் நடிகரும் இவர்தான். இவர் எம்ஜிஆருக்கு நெருக்கமானவராக இருந்தார். அந்த வீட்டில் தமிழ், மலையாளம், ஹிந்தி படங்களின் படப்பிடிப்புகள் நடந்தன. பின்னர் அந்த வீட்டை 1993ஆம் ஆண்டு விற்பனை செய்துவிட்டார். இதனை அடுத்து அவர் JPRின் அறிவுரையின் பேரில் ரியல் எஸ்டேட் தொழிலை தொடங்கினார். அதில் கொடிகட்டி பறந்தார். சினிமாவை காட்டிலும் அந்த தொழிலில் சிறப்பாக சம்பாதித்தார். எம்ஜிஆர் மறைவிற்கு பிறகு ஜானகி அம்மாளின் ஆதரவு கிடைத்ததால் இவர் 1987ஆம் ஆண்டு முதல் 1991ஆம் ஆண்டு வரை அரசியலில் இருந்தார். இவர் காரல் மார்க்சின் தீவிர பற்றாளர். அவரது இறப்புக்கு அஞ்சலி செலுத்த பிரிட்டன் சென்றிருந்தார். கடைசியாக மேரி கிறிஸ்துமஸ் எனும் திரைப்படத்தில் நடித்தார். அண்மை காலமாகவே இவர் ஆரோக்கியம் குறித்து மருத்துவர்களை பேட்டி எடுத்து வந்தார். இவரது மனைவி சில்வியா கடந்த 2012ஆம் ஆண்டு இறந்துவிட்டார். இந்த தம்பதிக்கு திவ்யா, தீபக் என 2 பிள்ளைகள் உள்ளனர். இந்த நிலையில் கடைசியாக ஐசரி கணேஷின் மகள் திருமணத்தில் கலந்து கொண்டாராம். தற்போது ஜூன் 6ஆம் தேதி ராஜேஷின் மகன் தீபக்கிற்கு திருமணம் நடைபெற இருக்கிறது. இதற்காக ராஜேஷ் மும்முரமாக இருந்தாராம். சக நடிகர் நடிகைகளிடமெல்லாம் தனது மகன் திருமணம் குறித்து தெரிவித்திருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் அவர் துபாய் சென்றுவிட்டு கடந்த 2 தினங்களுக்கு முன்புதான் சென்னை திரும்பியுள்ளார். வரும்போதே அவருக்கு சளி பிடித்திருந்திருக்கிறது. இந்த நிலையில் அவருக்கு வழக்கம் போல மருந்து மாத்திரைகளை கொடுத்த நிலையில் நேற்று அதிகாலை மூச்சுவிட சிரமப்பட்டிருக்கிறார். இதனால் உடனடியாக அவரது மகன் தீபக் ராஜேஷை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல ஆம்புலன்ஸை வரவழைத்திருக்கிறார். அப்போது மாடியிலிருந்து கீழே இறங்கிய போதே அவருடைய ஆக்சிஜன் அளவு குறைந்துவிட்டது. இதனையடுத்து ஆம்புலன்ஸில் ஏற்றியதுமே அவரது உயிர் பிரிந்தது. ஆனாலும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதில் அவர் இறந்ததை மருத்துவர்கள் உறுதி செய்தனர். இதனையடுத்து நேற்றைய தினம் ராமபுரத்தில் உள்ள அவரது வீட்டில் ராஜேஷின் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது.
அவரது உடலுக்கு முதல்வர் ஸ்டாலின், விசிக திருமாவளவன், பார்த்திபன், KR Vijaya, Vairamuthu உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில் ராஜேஷின் மகள் திவ்யா Canada வில் வசித்து வருகிறார். அவர் வந்ததும் ஜூன் 1ஆம் தேதி ராஜேஷுக்கு இறுதிச் சடங்குகள் நடத்தப்படுகின்றன. அதுவரை ராஜேஷின் உடலை பாதுகாக்க எம்பாமிங் செய்ய குடும்பத்தினர் முடிவெடுத்தனர். அதன்படி அவருடைய உடல் போரூரில் உள்ள ராமச்சந்திரா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. எம்பாமிங் என்றால் ஒரு உடலை கெடாமல் நல்ல நிலையில் வைத்திருப்பதற்காக சில ரசாயனங்களை கொண்டு பாதுகாப்பது. பொதுவாக இறந்தவர்களின் முக்கிய உறவினர்களான மனைவி, கணவன், மகன், மகள், தாய், தந்தை, சகோதர சகோதரிகள் வருகைக்காக உடலை பதப்படுத்துவது என்பது வழக்கமான ஒன்று.
Subscribe to Oneindia and never miss an update.